ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi. இன்றைக்கி வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இதோட வந்து நான் மும்பைக்கு வந்து 8 வருஷம் வந்து ஆயிட்டு. ஸோ இன்னும் வந்து ஃபஸ்ட்லேருந்தே என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது, நான் வரும்போச்சில் என்ன நினச்சேன், இப்போ நான் வந்து என்ன நினச்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத தான் நான் அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். நான் ஃபஸ்ட்டு வந்ததுலேருந்தே எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கல்யாணத்துக்கு முன்னக்கூட்டியே வந்து அப்பா வந்து சொன்னாங்க, ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து தாராவியில் தான் இருக்காங்கன்னு தெரியும். வீடு சின்னதாக தாம்மா இருக்கும், அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவியா, உனக்கு போதுமா எல்லாமே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து எப்படி இருந்தாலும் ஓகேப்பா அப்படின்னு வந்து நான் சொல்லிட்டேன். நம்ம இமேஜினேஷனில் வந்து மும்பைங்கிறது நம்ம மைண்ட் செட்டில் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்மக்கிட்ட ஒருத்தவங்க சொல்கிறத வச்சு ஓகே மும்பை இப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சேன். நான் வந்து திருநெல்வேலியில் ஒரு கிராமத்துலேருந்து வளர்ந்து இங்கே வந்திருக்கேன். ஸோ மும்பையில் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு வந்து அது பூர்த்தி செஞ்சுதாங்கிறத பார்க்கலாம்.